அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, டச்சுக்காரர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழர்கள் வந்து டச்சுக்காரர்களை ஒல்லாந்துக்காரர்கள் அப்படின்னு அழைத்தார்கள். ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்துக்கு வந்தவர்கள் தான் டச்சுக்காரர்கள். இந்த டச்சுக்காரர்களுக்கும் போர்த்துகீசியர்களுக்கும் இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டுச்சு. அதில் டச்சுக்காரர்களுடைய கை தான் ஓங்கி இருந்தது. அதனால போர்த்துகீசியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கைவசம் இருந்த இலங்கையை டச்சுக்காரர்கள் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி டச்சுக்காரர்கள் தூத்துக்குடி, நாகப்பட்டினம் இந்த இடங்களை எல்லாம் போர்த்துகீசியர்கள் கிட்ட இருந்து அபகரிச்சுக்கிட்டாங்க. அதோட மட்டும் அல்லாமல் கேரளா பகுதியில கடற்கரை பகுதியில போர்த்துகீசியர்கள் கிட்ட இருந்த சில இடங்களையும் அவங்க கைப்பற்றி கொண்டாங்க. நாகப்பட்டினம் வந்து டச்சுக்காரர்களுடைய தலைநகரமாக மாறியது. அங்க கோட்டை கொத்தளங்களை எல்லாம் அமைச்சு ரொம்ப வளமாக வாழ்ந்தாங்க. அங்கு டச்சுக்காரர்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சாங்க. அங்க டச்சு கம்பெனியினுடைய கவர்னர் தங்கி இருந்தாரு. நாளடைவில் அவர்களுடைய செல்வாக்கு வந்து உயர்ந்தது. அவங்களுக்கு வந்து வெற்றி மேல வெற்றி கிடைச்சிட்டே இருந்தது. வாணிகம் செய்தல், கப்பல் ஓட்டுதல் இந்த தொழில்கள் மூலமாக அவங்க பொருளாதாரத்தை மேலும் மேலும் பெருக்கிக்கிட்டாங்க. அவங்க அறிவு நுட்பத்திலையும் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மற்ற ஐரோப்பியர்களை விட இவங்க வந்து பலபடி உயர்ந்திருந்தாங்க. இவங்க கைப்பற்றிய நாடுகளை எல்லாம் ஆண்டு அனுபவிக்கவும் வாணிகத்தை தொடர்ந்து நடத்தவும் ஹாலந்துல ஐக்கிய நாடுகள் கம்பெனி ஒன்று நிறுவனாங்க. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.